முதல் படத்துல மூன்று வடிவங்கள் கொடுத்திருக்காங்க. முதல் வடிவம் முக்கோணம், இரண்டாவது வடிவம் சிறிய செவ்வகம், மூன்றாவது வடிவம் பெரிய செவ்வகம். ஃபர்ஸ்ட் வடிவம் நிழல் இடப்படாமலும், இரண்டாவது வடிவம் முழுமையா நிழல் இடப்பட்டும், மூன்றாவது வடிவம் கிடைமட்ட கோடுகளுடனும் அமைஞ்சிருக்கு. வடிவங்கள் வலமிருந்து இடமா நகருது. உள்நிரப்பு முறைகள் எப்படி மாறுதுன்னு பாருங்க. அதுவும் வலமிருந்து இடமாதான் நகருது. அதுதான் இரண்டாவது படம். அதே மாதிரி இரண்டாவது படத்துல வடிவங்கள் வலமிருந்து இடமா நகருது. உள்நிரப்பு முறைகளும் வலமிருந்து இடமா மாறுது. அதுதான் மூணாவது படம். மூன்றாவது படத்துல மீண்டும் வடிவங்கள் வலமிருந்து இடமா மாறுது. உள்நிரப்பு முறைகளும் வலமிருந்து இடமா மாத்துனா நமக்கு நாலாவது படம் கிடைக்கும். இது அப்படியே பார்க்க முதல் படம் மாதிரியே இருக்கா? அதுதான் விடை. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இருக்கா பாருங்க. ஆப்ஷன் டில இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.